இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். ஸோ பக்தி உலகத்துல இன்னைக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஒரு குழம்பு, ஒரு பதார்த்தம். இது எங்க ஊருங்கள்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனதுங்க. எங்களோட மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். ஸோ அங்க வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது, ரொம்ப ஆரோக்கியமானது. வயிறு வலி வந்தா நாம என்ன பண்றோம், இங்க சென்னையை பொறுத்த வரைக்கும் ஸ்ப்ரைட்டு அந்த மாதிரியா ஏதாவது ஒண்ணு வாங்கி நம்ம குடிக்கிறோம்ல. ஸோ எங்க ஊருங்கள்ல அப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க. சுண்டவத்தல் பொடி இருக்கு இல்லையா, அதை கொடுத்து மோர் கொடுப்பாங்க. சுண்டவத்தல் எப்போதுமே ரெடியா நாங்க வச்சிருப்போம். அதை வறுத்து பொடி பண்ணி வச்சிருப்பாங்க. எங்க அம்மா அப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ அந்த பொடியில ஒரு ஸ்பூன் போட்டு மோரை குடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த சூடு, சூட்டு வலியாக இருந்தாலும் சரி, அது உடனே வந்து ரிமூவ் ஆயிடும். அதே மாதிரி நீங்க அல்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நீங்க சுண்டவத்தல் சேர்த்தீங்கன்னா வயிறு வலி உங்களுக்கு வந்து சரியாகும். ஸோ கசப்பு தன்மை உள்ள பொருட்கள்லாம் வந்து கண்டிப்பாக நாம எடுக்கணும். எப்படி இனிப்பு எடுக்கிறோமோ அதே மாதிரி அறுசுவை உணவுன்னு சொல்றாங்க இல்லையா, இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு, ஆஹ் உரப்பு, இந்த மாதிரி உப்பு, இந்த மாதிரி நம்ம வந்து அறுசுவை உணவும் நம்ம உடம்புக்கு தேவை. அப்ப அதுல ஒரு ஒரு சுவை தான் வந்துட்டு இந்த கசப்பு. ஆஹ் அந்த கசப்பு வந்து எதுல இருக்குன்னா பாகக்கால இருக்குது, வெந்தயத்துல இருக்குது, ஆஹ் இந்த சுண்டவத்தல்ல இருக்குது, சுண்டைக்காய், ஆஹ் அந்த சுண்டைக்காய் பச்சை சுண்டைக்காய் போட்டு குழம்பு வைக்கலாம். அதே மாதிரி அதுல வந்து காய்ந்த சுண்டைக்காய், அதுல கொஞ்சம் உப்பு இருக்கும். நம்ம குழம்பு செய்யும் போது கொஞ்சம் உப்பை குறைச்சிக்கிட்டு அதை நம்ம சேர்க்கணும். எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொதுவாக வந்து குழம்ப தாளிக்கும் போதே அந்த சுண்டவத்தல் போட்டு தாளிச்சிருவாங்க. ஆனா சாப்பிடும் போது நாம என்ன பண்றோம், எடுத்து அப்படியே இலையில ஓரமா வச்சிருவோம், இல்ல தட்டுல ஓரமா வச்சிருவோம். அது வயிற்றுல போய் சேரவே சேராது. கொஞ்சம் சாறு தான் சேர்ந்துக்குமே தவிர முழுமையாக போய் சேராது. அதனால எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா பொடியா திரிச்சு வச்சிருப்பாங்க, அதை இறக்கும் போது போட்டு கொடுப்பாங்க. அப்படிதான் வந்துட்டு எங்களை சாப்பிட வச்சாங்க. இப்போ உள்ள குழந்தைகளுக்கு நம்ம அப்படிதான் கொடுக்கணும். ஏன்னா சுண்டக்காய் வந்து மோஸ்ட்லி பிள்ளைங்க எல்லாம் வந்து தூக்கி வச்சுடுவாங்க. என் பாப்பா கூட தூக்கி வச்சுடுவா, சாப்பிட மாட்டா. அதனால நான் இன்னைக்கு என்ன பண்ணேன், சூப்பரா வந்து அந்த வத்த குழம்பு பண்ணேன். வத்த குழம்பு எனக்கு ரொம்ப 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 உயிர். வத்த குழம்பு பண்ணிட்டு கட்டி பருப்பு வைப்பாங்க எங்க ஊர்ல. ஸோ கட்டி பருப்புன்றது துவரம் பருப்புல ஆஹ் மிளகாத்தூள் தேங்காய்லாம் அரைச்சு ஊற்றி அது ஒரு பருப்பு மாதிரி வைப்போம். எனக்கு வந்து வீட்டுல எடுக்க ஆள் கிடையாதுங்க. நான் இதெல்லாம் வந்து செய்முறையெல்லாம் நான் போட்டுடுவேன். நான் எங்க மாவட்டத்துல உள்ள சமையலே நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நான் போட்டுடுவேன். பட் எனக்கு கேமரா எடுக்க ஆள் கிடையாது. நான் ஒரு ஆளா இருக்கிறதுனால இதெல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால சாப்பா இது குழம்பு செஞ்ச பிறகு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதான் வந்து வத்த குழம்பு, நான் செய்த அந்த வத்த குழம்பு சூப்பரா இருக்கு. எண்ணெய் மிதக்குது, செம்ம ஸ்மெல்லு, அந்த சுண்டக்காய் ஸ்மெல்லு இது. ஆஹ் இது வந்து சும்மா ஒரு சின்ன ஸ்பூன் போட்டு நீங்க ஒயிட்டு ரைஸ் வச்சு நீங்க சாப்பிடலாம். நல்லெண்ணெய் கூட மேல ஊத்திக்கலாம். நல்லெண்ணெயில தான் இதை செய்வாங்க. வத்த குழம்பு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு நல்லெண்ணெய் தேவை. நல்லெண்ணெயில தான் வந்து வத்த குழம்பு செய்வாங்க.
நிறைய பூண்டு போட்டிருக்கேன், நிறைய வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஆஹ் இது வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, பொதுவாக வந்துட்டு நம்ம வந்து கடாய் வச்சு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சு வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு அதுக்கு பிறகு வந்து புளி கரைச்சி ஊற்றுவோம், மசாலா பொடி போடுவோம், தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். நாங்க தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். எங்க மாவட்டங்கள் ஃபுல்லாவே வந்து தேங்காய் இல்லாம குழம்பு வைக்க மாட்டாங்க. கேரளாலையும் பாத்தீங்கன்னா தேங்காய் இல்லாம குழம்பு வைக்க மாட்டாங்க. ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் தேங்காய் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரேரு. எதனா ஒரு டிஷ்ல தான் வந்து அவங்க சேர்ப்பாங்க. பட் இந்த வத்த குழம்புக்கு மெயினே வந்து தேங்காய் தான். அதனால நாங்க தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வைப்போம். இன்னைக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வெறும் கடாயில கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு வெந்தயம், ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு சுண்ட வத்தல் இருக்கும். சுண்ட வத்தல், கொஞ்சோண்டு மிளகு, துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டேன். ஆஹ் கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டேன். போட்டு நல்லா வெறும் வாணலியில நல்லா வறுத்து திரிச்சு வச்சுட்டேன். மிக்சியில திரிச்சு வச்சுட்டேன். திரிச்சு வச்சதுக்கு அப்புறமாக தான் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஆஹ் அது எண்ணெய் கடாயை வச்சு அதுல எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து தக்காளி கட் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு வந்து புளி கரைச்சி ஊற்றி தேங்காய் ஊற்றி மசாலா பொடியெல்லாம் போட்டு அது கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கணும். அதனால நிறைய தண்ணி ஊற்றிலாம் வைக்க மாட்டாங்க எங்கள் ஊர்ல. எவ்வளவு தேவையோ அதை விட கொஞ்சம் அதிகமாக வைப்பாங்க. அப்பதான் அது வத்தும் பொழுது உங்களுக்கு அது அந்த ரேஷியோ வந்து கரெக்டாக வரும். அதனால இன்னைக்கு நான் அப்படிதான் வச்சேன். வச்சுட்டு கடைசியா இறக்கும் பொழுது இந்த பொடியை போட்டு இறக்கிட்டேன். இதுல ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன்ல நானு, இந்த பொடி கூட கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கணும். வறுக்கும் பொழுது கடுகு சேர்த்துட்டு மொத்தமா நம்ம திரிச்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஸ்மெல்லு, அந்த கடுகோட ஃபிளேவரு, சுண்டவத்தலோடதுலாம் சூப்பரா இருக்கும். ஸோ எல்லாமே வந்து வயிற்றுக்குள்ள உங்களுக்கு போய் சேரும். அதற்கான ஒரு ராஜதந்திரம் தான் இந்த பொடி அப்படின்றது. அந்த பொடி அப்பப்பா நம்ம அரைச்சு வச்சுக்கலாம், இல்ல மொத்தமா கூட அரைச்சு வச்சுக்கலாம், எப்படினாலும் யூஸ் பண்ணலாம். ஆக மொத்தத்துல சுண்ட வத்தல்ல ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி அல்சருக்கு சூப்பரான ஒரு மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சுண்ட வத்தல். அது மாதிரி வெந்தயம், வெந்தயம் ஊற வச்சு மறுநாள் காலையில நம்ம வந்து அந்த தண்ணியோட சேர்த்து அதை வந்து நம்ம முழுங்கிடணும். இல்லை அப்படின்னா வெந்தயத்தை வறுத்து வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வயிறு வலி வரும் பொழுது ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஒரு கிளாஸ் மோர் குடிச்சு பாருங்களேன், டக்குன்னு கேட்கும், உடனே கேட்கும். இதெல்லாம் வந்து அஞ்சரை பட்டிக்குள்ள இருக்கக்கூடிய நம்முடைய பாட்டி வைத்தியங்கள். எங்க ஊர்ல வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னா உடனே டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகவே மாட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான். கை வைத்தியம் மட்டும்தான். நம்ம வீட்டுல நம்ம சமையல் அறையில என்னென்ன பொருட்கள் இருக்கோ அதுவே வந்து நமக்கு மருந்து, உணவே மருந்துன்ற மாதிரி அதுதான் நமக்கு மருந்து. அதனால வயிறு வலி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி சுண்டவத்தலை வந்து திரிச்சு வச்சுக்கோங்க. வெந்தயத்தை வந்து வறுத்து திரிச்சு வச்சுக்கோங்க. ரெண்டையுமே வறுத்து திரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போடுங்க, ஒரு கிளாஸ் மோர் எடுத்து குடிங்க. உங்களுக்கு வயிறு வலி வந்து வந்த இடமே காணாம போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு டிஷ் இது. இந்த சுண்டவத்தல் குழம்புக்கு வந்து தொட்டுக்க நான் என்ன வச்சேன் அப்படி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கடலைப்பருப்பு கோஸ் போட்டு கூட்டு வச்சிருந்தேன். ஸோ அந்த கடலைப்பருப்பு கோஸ் கூட்டுக்கும் இந்த வத்த குழம்புக்கும் வந்து செம்ம டேஸ்டா இருந்துச்சு. நானே ரெண்டு முறை போட்டு சாப்பிட்டேன் அப்படின்னா பாருங்களேன். இவ்வளவுதான் இருக்குது நைட்டுக்கு, நைட்டுக்கு தோசை. ஸோ இது செம்ம டிஷ்ஷு சூப்பரா இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆயில் நான் நிறைய ஊத்தலை, ஏன்னா என் பாப்பாக்கு ஆயில் நிறைய சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நிறைய நான் சேர்க்கிறேன். நமக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசு ஆயிடுச்சுல, நிறைய எண்ணெய்கள்லாம் வந்து நம்ம குறைச்சிக்கணும்னால கம்மியா போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்க வந்து நல்லெண்ணெய் நிறைய ஊற்றிலாம், கடலெண்ணெய் ஊற்றுங்க. செக்கில் ஆட்டின வந்து எண்ணெயை வந்து நீங்க பயன்படுத்துங்க. நானும் அதுதான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வத்த குழம்பு அப்படின்றது எங்க ஊர் ஸ்பெஷல். இது உங்க நேரம் இருக்கு அப்படின்னா நீங்க செய்து பாருங்க. எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. நாளைக்கு சூப்பரான ஒரு டிஷ்ஷோட நம்ம பார்க்கலாம். நேரம் கிடைச்சது அப்படின்னா இதோடைய வீடியோஸ்லாம் நான் வந்து அப்லோட் பண்றேன். ஏன்னா நானே தான் எடுத்து போடணும், எனக்கு யாருமே ஒத்தாசைக்கு இல்லை. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நானே வீடியோ எடுத்து நானே வந்து எடிட்டிங் பண்ணி போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. வத்த குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குன்றதை நீங்க வந்து சொல்லுங்க. வத்த குழம்புக்கு சூப்பரான ஒரு சைடு சைட் டிஷ் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டிப்பருப்பு மட்டும்தான். எங்க ஊர்ல கட்டிப்பருப்பு தான் வைப்போம். நான் இன்னைக்கு வந்துட்டு கோசும் கடலை போட்டு கூட்டு வச்சுட்டேன். வாழைப்பூ வேற ஆல்ரெடி வீட்டுல இருக்குது, அதை வேற உரிச்சு ரெடி பண்ணி வச்சா தான் நாளைக்கு அந்த பொரியல் பண்ண முடியும். ஸோ அதுல என்ன மகத்துவம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சுண்டவத்தல் கண்டிப்பா எல்லாருமே சாப்பிடணும். குழந்தைங்கள்ல இருந்து முதியவர்களை வர வரைக்குமே வந்து இந்த சுண்டவத்தலை தவறாம நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வயிற்றுல இருக்கக்கூடிய புழு பூச்சிகள்லாம் வந்து இறந்து போகும். நமக்கு தேவையில்லாத புழு பூச்சிகள்லாம் வந்து இறந்து போகும். அல்சரை வந்து முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த சுண்டவத்தல்ல இருக்குது. சுகருக்கு வந்து சூப்பரான ஒரு மருந்துக்கு, அதனால மறந்துடாதீங்க. வாரத்துல ஒரு முறையாவது இந்த வத்த குழம்பு வச்சு செய்து சாப்பிடுங்க. ஆஹ் என்னுடைய டிஷ் எப்படி இருக்குன்றதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்றதை சொல்லுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.